ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப எங்க போறோம்?
சந்தைக்கு.
சந்தைக்கு. நிதிஷா குட்டிக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் சந்தைக்கு வராங்க. நாமளும் ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து சந்தைக்கு போறோம். நானும் பாப்பாவும் இந்த ஸ்கூட்டில, அப்பாவும் நிதிஷாவும் அந்த ஸ்கூட்டில. எங்க ஊர் சந்தைக்கு போலாமா? சத்தியமங்கலம் சந்தைக்கு. இன்னைக்கு சந்தைங்க பாருங்க, வானம் எப்படி இருக்குன்னு. போயிட்டு வர்றதுக்குள்ள மழை வந்துருமா, மழை வந்துரும். எவ்வளவு நாள் கழிச்சு நீ சந்தைக்கு போற?
15 வருஷம், 20 வருஷம் இருக்கு.
10 வருஷம், 15 வருஷம் இருப்பா.
சென்னைக்கு போய் 15 வருஷம் ஆயிடுச்சு.
15-20 வருஷத்துக்கு அப்புறம் சந்தைக்கு போறாங்க. அப்பா கோவம் வந்துச்சு, முறுக்கிட்டு போறாரு அப்படி. ஏய், போலாமா?
போலாம், மழை வர்ற.
எஸ், நாங்க வந்து சந்தைக்கு வந்தாச்சு. அம்மா இல்லாடே பாப்பா வீட்டுக்கு திரும்பி நோடுறேன். எஸ், நாங்க வந்து சந்தைக்கு வந்துட்டோம். எங்க பாவாக்கு வந்து கோவமாமா சந்தைக்கு ஒரு தூங்குறேன்னாரு. சாப்பிட்டுட்டு நாங்க கூட்டிட்டு வந்துட்டோம். அம்மா எல்லாம் ஏறாது பா, நாம அங்க முன்னாடி போய் இல்லத்த தக்காளி வாங்கினோம். சூப்பரா இருக்கு தக்காளி. 8 ரூபாய். ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್. ಅಲ್ಲಿ ತಕೊಳ್ಳಿ ಮತ್ತಮ್ಮ, ಹೋದ ವಾರ ಅಲ್ಲಿ ತೆಗೆದ್ರು. இதுதான் எங்க ஊர் சந்தை. ஏய் சென்னை நகடு நோ நெல்ல.
ಅರೆ ಯಾಕಂದ್ರೆ ಬೇಡ.
இதான் வந்து சந்தை, உள்ள சந்தை. ஆனா இது வந்து ரோட்டு மேல அப்படியே ஒரு ஒரு கடை இருக்கும்.
பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் 3 கிலோ 50, 6 கிலோ 100, 6 கிலோ 100.
அண்ணா 6 கிலோ 100.
சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 4 கிலோ 100, 4 கிலோ 100. சின்ன வெங்காயம், நாட்டு வெங்காயம் 4 கிலோ 100. பெரிய வெங்காயம் 6 கிலோ 100, 3 கிலோ 50, 6 கிலோ 100, 6 கிலோ 100. பெரிய பெரிய வெங்காயம். தக்காளி 6 கிலோ 100, 5 கிலோ 100. தக்காளி 5 கிலோ 100, 6 கிலோ 100. தக்காளி தக்காளி தக்காளி, நாட்டு தக்காளி 5 கிலோ 100, 6 கிலோ 100. பெரிய பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் 6 கிலோ 100, 6 கிலோ 100. பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் 3 கிலோ 50, 6 கிலோ 100, 6 கிலோ 100.
6 கிலோ 100 ரூபா.
தக்காளியா?
தக்காளி எவ்வளோண்ணா? 5 கிலோ 100. பொறிக்கத்துல வந்து பாருங்க. 5 கிலோ 100 தக்காளி. பொடிசு இதே சாக்கு. இந்த சின்ன பெரிய வெங்காயம் வந்து 6 கிலோ 100 ரூபா. சந்தைக்கு வந்தாச்சு. பலாப்பழம் இருக்கு, வாங்கலாமா?
6 கிலோ 100, 6 கிலோ 100.
எஸ் my நண்பர்களே, வச்சுட்டே இருக்காங்க எங்கள் பாபா. எஸ், நாங்கள் வந்து இப்போ சந்தைக்கு போயிட்டு வந்துட்டோம். அம்மா நித்துக்கு பா, என்னை அல்லு குத்தனா என் கை வருஷம். பாப்பா, அப்பா குஞ்சு எடுத்துட்டு வா. அப்பா நீ அங்கே உட்காரியா? உன்னை தொல்லை பண்ணாதான் எனக்கு நல்லா இருக்கு நிம்மதியா. அப்பா சாமியாவு கொடுமா, ஒளிச்சு கொடு. அப்புறம் நான் எப்படி வீடு இருக்கு?
ನೋಡಪ್ಪ, ಮಾಡ್ರು ಬೇಡ, ಚಿನ್ನ ಚಿನ್ನ ಇಲ್ಲ ಹೋಗು.
ಪಾಪಾ.
ಕೆಲಸ ಮಾಡು.
அப்ப யார் ஒளிச்சுக்கிறதுவா?
ದಾ.
எங்க ஊரு பலாப்பழம்.
எல்லா ஊர்லயும் இந்த பலாப்பழம்.
சந்தக்கடை சமோசா சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும்.
ஆளு போய் மாட்டியா?
என் பொண்ணு போய் இப்போ ரெண்டை கூட்டிட்டு வரா.
ನಿಂತಿತ್ತು ನೋಡಿ ಹೆಂಗಂದ.
இது வந்து இனிப்பு போண்டா.
ಲೂಸ್ மாதிரி ಫೋಟೋ ತಿಂದ್ರು ಬೇಡಪ್ಪ, ನಾನು ಏನ್ ಕೂತವ ನೀ ನಾಯಿ.
சரி.
ಅವನ್ ಚೆನ್ನಿ ಕುತ್ತರಂದಲ್ಲಿ ನೋಡಿ.
இது வந்து இனிப்பு போண்டா. இனிப்பே இல்லை, உளி பத்த.
அதான்.
ಕರೆಂಟ್ ಇಲ್ಲ.
பருப்பு போண்டா. ஏ, கொட்டை வேணும்.
கொட்டை வேணும், அது நெத்து.
குழம்பு வைக்கிறதுக்கு. வேற வேற வேற.